Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய முதல் நாளுங்க. நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்துடைய 19ஆம் நாளுங்க. நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை ரொம்ப சிறப்பான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய சனிக்கிழமை நம்ம வாழ்க்கையில் பணமழை பொழிய நாம் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ பணமழை பொழிய சனிக்கிழமை செய்ய வேண்டிய அந்த சூட்சம பரிகாரத்தை வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கையில் பணமழை பொழிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. சனிக்கிழமைனாவே நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு சாதாரண நாளுன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே சனிக்கிழமை சாதாரண நாள் கிடையாது. சனிக்கிழமை தெய்வத்துடைய சக்தி அதிகமாகவே இருக்கும். சனி பகவானுடைய சக்தியும் அதிகமாகவே இருக்கும். சனிக்கிழமைக்கு நம்ம கரெக்டாக அந்த நாளில் நாம் பரிகாரம் செய்து வழிபாடு செய்யும்போது அந்த பரிகார வழிபாடு நம்மளுக்கு உடனடியாக பலனை தரும். அதுவும் வைகாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை சொல்லவே தேவையில்லை. வைகாசியில் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். அதுலேயும் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, நாளை நாள் ஜூன் மாதத்துடைய முதல் நாளுங்க. அதாவது மே மாதம் முடிந்து 2024 ஆறாவது மாதமானது நாளை நாள் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய முதல் நாள் சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஜூன் மாதம் சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகிறதுனால அனைவரும் உங்கள் வாழ்க்கையில் பணமழை பொழிய நாளைய நாள் கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்யணுங்க. வாங்க பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். நாளுக்கு நாள் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே பண தேவையானது அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. யாருக்கும் பணத்துடைய தேவை குறைந்த பாடு கிடையாது. நாளுக்கு நாள் பணத்துடைய மதிப்பு தேவைகளும் அதிகரித்துட்டு போதோ தவிர குறைந்த பாடு கிடையாது. ஆனால் நம்மளுடைய வருமானம் எவ்வளவுதான் அதிகமானாலும் தேவைகளை பூர்த்தி செய்ய கொள்ள முடியாத சூழ்நிலையும் நிலவுகிறது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் தான் இப்போ நாம் எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கோம். தேவைக்கு கொஞ்சமாக அதிகமாக பணத்தை சம்பாதிக்க வேண்டும், அதை சேமிப்பில் வைக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் நினைப்போம். சொத்து சுகம் சேர்க்க வேண்டும் என்ற ஆசை நமக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் நாளைய சனிக்கிழமை எளிமையான தாந்திரிக பரிகாரம் செய்து பாருங்க. பெருமாளை நினைத்து செய்ய போகக்கூடிய ஒரு ஆன்மீக சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக பரிகாரத்தில் இப்போ நான் சொல்கிறது நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இதை தொடர்ந்து பார்த்து நாளை நாள் இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதை ஞாபகம் வைத்துக்குங்க.
பணம் தருவதற்கு, அதாவது பணம் உங்கள் வாழ்க்கையில் பெருமாள் தருவதற்கு 5 ரூபாயை வைத்து இந்த பரிகாரம் செய்யணும். 5 ரூபாய் வைத்து என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் இந்த சூட்சம பரிகாரம். இந்த பரிகாரம் செய்ய உங்களுக்கு தேவையான பொருட்களை சொல்கிற, நோட் பண்ணிக்கோங்க. 5 துளசி இலை, 5 ரூபாய் நாணயம், பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் டப்பா, இவ்வளவு தாங்க இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள். டப்பா கொஞ்சம் பெரிய அளவில் வாங்கி கொள்ளுங்க. அந்த மாதிரி டப்பாவை பயன்படுத்திங்கன்னா பரிகாரத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய உள்ளங்கையில் ஃபஸ்ட்டு 5 ரூபாயும் 5 துளசி இலைகளை மட்டும் வைத்து கொள்ளுங்க. நாளை சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வேலையாக இந்த பரிகாரத்தை செய்யணும். கையில் அந்த மாதிரி பொருட்களை வைத்ததுக்கு பின்னாடி பெருமாளை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பூஜரையில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய திருவுருவத்தை பார்த்தவாறு பெருமாளுக்கு ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த வேண்டுதலை வந்து வைங்க. உங்களுடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும், எங்களுடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் என்ற இந்த வேண்டுதலை மட்டும் வைங்க போதும். இதே போல் எத்தனை முறை நாளை நாள் இந்த வார்த்தையை வேண்டுமானாலும் சொல்லலாம். வேறு எந்த பிரார்த்தனையும் சொல்லி குழப்பிக்கொள்ள வேண்டாம். இந்த மாதிரி சொல்லி மட்டும் பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை இந்த மாதிரி செய்து முடித்து விட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருளை அந்த பச்சை டப்பாவிற்குள்ளே போடுங்க. அந்த டப்பாவை மூடி உங்களுடைய வீட்டில் சமையல் அறையில் ஏதாவது ஒரு இடத்துல நாளை நாள் பத்திரமாக ஒளித்து வைத்து கொள்ளுங்க. அந்த டப்பா அடுத்தவர்கள் கண்ணுக்கு தெரியக்கூடாது. எதற்காக இதில் துளசி இலை இருக்கிறது, எதற்காக இதில் 5 ரூபாய் நாணயம் இருக்கிறது என்று அடுத்தவர்கள் பார்க்கும்படி கேள்வி கேட்கும்படி இந்த டப்பாவை தயவு செய்து வைக்காதீங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் தவிர அடுத்தவர்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகார விஷயம் தெரியக்கூடாது. வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமை இதே போல் 5 ரூபாய் நாணயம் 5 ரூபாய் துளசி இலைகளை கையில் வைத்துக்கொண்டு செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து அந்த பச்சை நிற டப்பாவில் போட்டு சேகரித்து வர வேண்டும். வார வாரம் பழைய துளசி இலைகளை மட்டும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுவிட்டு புது துளசியை போடணும். ஒரு கட்டத்தில் அந்த டப்பா 5 ரூபாயில் நிரம்பி வழிய தொடங்கும் போது உங்களுடைய வீட்டில் செல்வ வளமும் படிப்படியாக உயர்ந்து இருப்பதை உணர்வீங்க. 50 5 ரூபாய் நாணயங்கள் சேர்ந்து விட்டது, 100 500 ரூபாய் சேர்ந்து விட்டது, அதாவது 100 5 ரூபாய் நாணயங்கள் சேர்ந்து விட்டது என்றால் அந்த பணத்தை எல்லாம் எடுத்து அப்படியே அந்த காசுக்கு சாப்பாடு வாங்கியோ அல்லது உங்கள் கையிலையோ சமைத்தோ இல்லாத 2 பேருக்காவது அன்னதானம் செய்து விடுங்க. பரிகாரம் இவ்வளவு தாங்க. அந்த டப்பா நிரம்பு வர 5 ரூபாய் நாணயங்கள் சேர்த்து கொண்டே வாருங்க. அதற்காக தான் பிளாஸ்டிக் டப்பா பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொன்னேன். இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கிய நாளை முதல் வாரத்திலிருந்தே உங்கள் பணப்பிரச்சனை எல்லாம் குறைந்து சேமிப்பு உயர்வதை நிச்சயம் உங்களால் உணர முடியும். நம்பிக்கை இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு நிச்சயம் பலன் இருக்குங்க. பெருமாள் உங்களுக்கு நல்ல வழியை காண்பித்து கொடுப்பாரு. நம்பிக்கை மட்டும்தான் மூலதனமாக வைத்து இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்குங்க. நாளை சனிக்கிழமை எப்போ வேணாலும் பரிகாரம் செய்யலாம். இல்லை பரிகாரம் செய்யறதுக்கு டைம் வேணும்னா மதியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்லை என்றால் இரவு 8லேருந்து 9 மணிக்குள் இந்த டப்பாவில் வந்து பரிகாரம் செய்யுங்க. உங்களுடைய விருப்பங்க. காலையில் செய்கிறதா இருந்தால் செய்யலாம், இல்லை மாலையில் இரவு இந்த டைமில் வந்து செய்யலாம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பரிகாரம் வந்து பலிக்கும். அதனால தான் இந்த நேரத்தை வந்து சூஸ் பண்ண சொல்கிறேன். முடிஞ்ச அளவு காலையில் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டைமிங்கே தேவையில்லை. மதியம் இரவு பண்ணுறதா இருந்தால் டைமிங் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க. அதே போல் தங்க வசியம் ஏற்பட எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. தங்க வசியம் ஏற்பட ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன். அதையும் வேணுங்கிறவங்க ட்ரை பண்ணிக்கோங்க. மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறணும் என்ற அந்த காலத்தில் ஒரு பழமொழி கூறுவாங்க. அது அவங்களுடைய கைராசியை பொறுத்ததாக அமைந்தாலும் அவர்கள் தொட்ட அந்த நேரத்தை கணக்கில் கொண்டு தான் அந்த அதிர்ஷ்டமானது அமைகிறது. எந்த ஒரு செயலை நாம் செய்வதாக இருந்தாலும் அந்த செயலை செய்வதற்குரிய நேரத்தை நாம் உபயோகப்படுத்தினோம் என்றால் கண்டிப்பான முறையில் அந்த செயலில் நமக்கு வெற்றி ஏற்படும். அந்த வகையில் தங்கத்தை அதிக அளவில் சேர்ப்பதற்கு எந்த நேரத்தில் எளிமையாக இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும், அப்படி செய்தால் நமக்கு தங்கம் சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேருங்க. தங்கம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களுடைய கனவாகவே திகழ்கிறது. பல பெண்களுக்கு அந்த கனவு நினைவாகிவிடும், சில பெண்களுக்கு அது கனவாகவே போய்விடும். ஒரு குண்டுமணி தங்க கூட வாங்க முடியாத அளவிற்கு பலரும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். கிலோ கணக்கில் தங்கத்தை வைத்துக்கொண்டு தானும் அனுபவிக்காம பிறரையும் அனுபவிக்க விடாம வைத்திருப்பவர்களும் இருப்போம். இதே உலகத்துல தான் இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருப்போம். தங்கத்தால தோசை ஏற்பட்டு இருந்தாலும் தங்கத்தை வாங்க முடியாது. அப்படியே வாங்கினாலும் அதை சேர்த்து வைக்க முடியாது. ஒரு பொருளை நம்மிடமே வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வித வசிய வேண்டும். அதனால தான் மனைவியை பின்தொடரக்கூடிய கணவர்களை பார்த்து வசிய வைத்து விட்டால் உனக்கு என்று கூறுவாங்க. இந்த வசியத்தை நாம் பெரும்பாலும் பணத்தை சேர்ப்பதற்கு உபயோகப்படுத்தணும். அதே போல் இந்த வீடியோவில் தங்கத்தை சேர்ப்பதற்கு தங்க வசியம் எப்படி செய்வது என்று பார்க்க போகிறோம். இதற்கு ஒரு பைசா கூட செலவிருக்காது. நம்மிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு குண்டுமணி தங்கம் மட்டும் போதும். நம்மளோட இருக்கக்கூடிய அந்த தங்கத்தை வைத்து தங்க வசியம் செய்ய போகிறோம். இப்படி நாம் வசியம் செய்வதன் மூலம் பணவரவு என்பது அதிகரித்து அதன் மூலம் தங்கத்தை நம்மளால் சேர்க்க முடியும்.
தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த கிழமையாக திகழ்வது செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை. இந்த கிழமைகளில் நம்மளோட இருக்கக்கூடிய தங்கத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தொட வேண்டும். அதாவது தொட்டு நம்மளுடைய கையில் வைத்து மனதார மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் தங்க வசியை ஏற்படும். அந்த நேரத்தை தெரிந்து கொள்வோம் வாங்க. செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிலேருந்து 9 மணிக்குள் சுக்கிர ஹோரை. இந்த ஹோரையில் கையை சுத்தமாக கழுவிக்கொள்ளுங்க. பிறகு கையில் ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை தடவிக்கொள்ளுங்க. ஜவ்வாது, அரகஜம், பன்னீர், பச்சை கற்பூரம் போன்ற ஏதாவது ஒரு வாசனை திரவத்தை தடவிக்கொள்ளுங்க. பிறகு உங்கள் கையில் வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம் ஏதாவது ஒன்றை எடுத்து கையில் வைத்து கொள்ளுங்க. முடிந்தால் அனைத்து தங்கத்தையும் எடுத்து வைத்து கொள்ளுங்க. பிறகு இதோடு மல்லிகைப்பூ அல்லது துளசி இவற்றில் ஏதாவது ஒன்றை எடுத்து நகையோடு சேர்த்து கையில் வைத்துக்கொண்டு மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபாடு செய்யுங்க. இப்படி குறைந்தது 2 நிமிடமாவது வழிபாடு செய்துவிட்டு அந்த தங்க நகையை எப்பொழுது எங்கு வைப்போமோ அங்கு கொண்டு போய் வைத்து விடுங்க. இதே போல் வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் இதே முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்து வரக்கூடிய பட்சத்தில் தங்க வசதி ஏற்படும். தங்கம் அதிக அளவில் சேர ஆரம்பிக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் 5 ரூபாயை வைத்து பணவரவு செய்யறதுக்கு உண்டான பரிகாரத்தையும் பார்த்தோம், தங்க வசியை செய்யறதுக்கான பரிகாரத்தையும் பார்த்தோம். ரெண்டையும் பார்த்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.